பித்தப்பை கற்கள் மற்றும் சிறுநீரக கற்களுக்கு இதை வந்து இருபது சொட்டு ரெண்டு வேளைக்கு தினமும் சாப்பிட்டு வரும்போது ஒரு மண்டலத்திலே நல்ல மாற்றம் தெரியும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பிரியா, சித்த மருத்துவர். கால் பிளாடர் ஸ்டோன், அதாவது பித்தப்பை கல்லுக்கு சித்த மருத்துவத்தில் என்ன மாதிரியான மருந்துகள்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மூலிகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்களை கரைக்கக்கூடியது, அதாவது பித்தப்பை கற்களாகட்டும் அல்லது சிறுநீரக கற்களாகட்டும் ரெண்டுக்குமே வந்து கரைக்கக்கூடிய மூலிகைகள்லாம் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுகன் பீலை, நீர்முள்ளி, நெரிஞ்சில், மாவிலங்கப்பட்டை இதெல்லாம் வந்துட்டு கற்களை கறக்கக்கூடியது. இதில் நம்ம வந்து சிலாசத்து பட்பம் கூட வந்துட்டு இந்த மருந்து கூட நம்ம ஆட் பண்ணிப்போம். இந்த மூலிகைகள் கூட சிலாசத்து பட்பம் உங்களுக்கே தெரியும். அதை வந்து சிலாசத்து அப்படிங்கிறத புடம் போட்டு எடுத்து நம்ம பட்பமாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்துகள். அதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கிராம் அளவு வந்து நம்ம கொடுக்கலாம் சிலாசத்து பட்பம். அது நீரில் கலந்து கொடுக்கக்கூடியது. மூலிகைகள் அப்படிங்கும்போது இந்த மூலிகைகள்லாம் சேர்ந்தது நம்ம மோஸ்ட்லி வந்து கற்கரைச்சி சூர்ணமாக கூட கிடைக்குது. அந்த சூர்ணம் வந்து நார்மலாக கஷாயம் வச்சு குடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு இந்த கற்களை கரைக்கக்கூடியது அப்படிங்கும்போது இந்த மூலிகைகள்லாம் சேர்ந்த எக்ஸ்ட்ராக்ட் மெடிசன். இந்த மெடிசன் சாப்பிடும்போது பித்தப்பை கற்கள் வந்து அது நிறைய பேருக்கு நாங்கள் ஒரு நைன் எம்எம் டென் எம்எம் இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் அளவில் இருந்தால் கூட அந்த பித்தப்பை கற்களை வந்து இது கரைக்கக்கூடியது. அதே போல் கிட்னியில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் வந்து இதை வந்து டிசால்வ் பண்ணக்கூடியது. கற்கள் வந்து அப்படியே கரையுமா அப்படின்னா கண்டிப்பாக கால்பிளாடர் ஸ்டோன் ஆகட்டும் அல்லது ரீனல் ஸ்டோன் ரெண்டுமே வந்து பிரேக் டவுன் ஆகும். ஃபஸ்ட்டு இனிஷியலாக பிரேக் டவுன் ஆகணும், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அதை டிசால்வ் ஆகணும். It's take time, கொஞ்சம் அது வந்து டிசால்வ் ஆகிறதுக்கான டைம் வந்து நம்ம கொடுக்கணும். பித்தப்பை கற்கள் வந்து நிறைய பேர் வந்து எதனால் வருது அப்படின்னு கேட்பாங்க. நிறைய கொலஸ்ட்ரால் ரிச் ஃபுட்டு எடுக்கிறதுனாலையும் மற்றும் அவங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனைகள் ஆல்ரெடி இருக்குது அப்படிங்கும் போதும் இந்த பித்தப்பை கற்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த பித்தப்பை கற்கள்னால டோட்டலாகவே அந்த கால் பிளாடரையே வந்து ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு போவாங்க. ஸோ இனிஷியலாக வந்து செஸ்ட்டில் வந்துட்டு நமக்கு எபிகாஸ்ட்ரிக் ரீஜன்னு சொல்லுவோம். இந்த ரீஜனில் பெயின் இருக்குது, அதாவது பேக் சைடு அதே வந்து முதுகு பகுதியில் வலி இருக்குது, ரைட் சைடு வந்து லிவரில் வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது, அது நைட்டில் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. படுக்கும் போது வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது, நெஞ்செரிச்சல் இருக்குது, ஏதாவது கொலஸ்ட்ரால் ரிச் ஃபுட்டு, அதாவது அசைவ உணவுமோ அல்லது தேங்காயோ இந்த மாதிரியான உணவுகள்லாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு வாமிட் சென்சேஷன் இருக்கும், நெஞ்சு வந்து குத்துற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ப்ர சிம்டம்ஸ் இருக்கும் போது அவங்களுக்கு கால்பிளாடர் ஸ்டோன் இருக்கான்னு ஃபஸ்ட்டு அவங்க ஸ்கேன் பண்ணி செக் பண்ணிக்கணும். இந்த ஸ்டோனோட சைஸை பொறுத்து அவங்க வந்து அதை மெடிசன் மூலமாக க்யூர் பண்ணலாமா அல்லது சர்ஜரி மூலமாக ரிமூவ் பண்ணலாமா அப்படின்னு டெஸ்ட் பண்ணிக்கணும். பட் டோட்டலாக கால்பிளாடர் வந்து நம்ம வந்து உடனே ரிமூவ் பண்ணக்கூடாது. அப்படி ரிமூவ் பண்ணும்போது இன்னும் அவங்களுக்கு டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வந்து அதிகமாகிறது தான் நம்ம நோட் பண்ணுறோம். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து கால்பிளாடர் ரிமூவ் பண்ண வாட்டி தான் அவங்களுக்கு வந்து டைஜஷனே டோட்டலாக ஆகாமல் எங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக வந்து நம்மளுக்கு பித்தம் அப்படிங்கிறது டைஜஸ்டிவ் ஒரு செரிமானத்துக்கான ஒரு பைல் தான் நம்ம பித்தம். பித்த நீர் வந்து நம்மளோட கொழுப்பு உணவுகளை வந்து டைஜஸ்டிவ் பண்ணக்கூடியது. ஸோ இந்த பித்தப்பையை டோட்டலாக ரிமூவ் பண்ணும்போது அவங்களுக்கு பித்த நீரே வந்து எங்கேயும் சுரக்காது. அப்போ என்ன ஆகும்னா கொழுப்பு சார்ந்த பொருட்களோ சில உணவுகள் இஞ்சிலாம் சாப்பிட்டா அவங்களுக்கு செட் ஆகாது. Because இஞ்சியில் வந்து கால்சியம் கண்டென்ட் இருக்குது. ஸோ இந்த உணவுகள் கால்சியம் கண்டென்ட் உணவுகள்லாம் வந்து சாப்பிடும்போது டைஜஷன் ஆகாத நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ கால்பிளாடர் ஸ்டோன் இருக்கவங்க, ரீனல் ஸ்டோன், சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஹெர்பல் மூலிகைகள் எக்ஸ்ட்ராக்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை இது தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனைக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.